அரபு நாடான ஓமன், அமீரகம் ஆகிய நாடுகளில் தற்போது வானிலை மிகவும் சீரற்றதாக இருக்கிறது. ஓமானில் இன்று பல இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது. இதனால் ஓமான் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஓமானின் அல் தாகிரா, அல் தக்லியா, வடக்கு அல் ஷர்கியா, தெற்கு அல் ஷர்கியா மற்றும் அல் உஸ்தா கவர்னேட்டுகளில் இருபது மில்லிமீட்டர் வரை மழைப்பொழிவுடன் மேலும் இன்று மதியம் முதல் புதன்கிழமை பிற்பகல் வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பதிவாகியுள்ளது. இதனால் இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழை எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த கனமழையானது ஐம்பது மில்லிமீட்டர் வரை திடீர் வெள்ளத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என ஓமன் அரசு கூறியுள்ளது. இதனால் ஓமானின் வடக்கு கவர்னேட்டுகளில் மாறுபட்ட தீவிர மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இடியுடன் கூடிய மழையின் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும், வாடிகளை கடக்க வேண்டாம் என்றும், தாழ்வான பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், எச்சரித்த நேரத்தில் பயணம் செய்ய வேண்டாம் என ஓமன் அரசு குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு இன்று எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. மேலும் இன்று ஓமானில் சீரற்ற வானிலை காரணமாக மஸ்கட் கவர்னேட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் வேலை நேரமும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை பள்ளிகளானது மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே செயல்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.